பார் பேர பாடுறா.
நீங்க தானே வாய் வச்சு பார்க்க சொன்னீங்க.
தருமபுரி மாவட்டம்,
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் அரகாசிநல்லி ஊராட்சி எரப்பட்டி நாகாவதி அணை மதுரை வீரன் சுவாமி விழாவை முன்னிட்டு தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம்.
ஊராட்சி, மதுர வீரன் சாமி
இப்படிக்கு ஊர் பொதுமக்கள் உரிமையாளர் சத்தியவேல் அவர்களும் ராஜா அவர்களும் தர்மகர்த்தா ராஜா குட்டி அவர்களும் முருகேசன் அவர்களும் ஊர் கவுண்டர் செந்தில்குமார் அவர்களும் இவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்னைக்கு தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம்.
நண்பா, இந்த எரப்பட்டி கிராமத்தில்
ஓய் பஸ்காரனா இப்படி திருப்பாய்.
எரப்பட்டி கிராமத்தில் எழுந்தருள்ள மதுரை வீரன் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இதற்கெல்லாம் தூண்டா மணிவிளக்கு துளிருட்டு எழிந்தாலும் தூண்டுகோல் தேவை.
சரி, ஆமா,
அப்படி தூண்டுகோலாக இருந்தவர் யாரு?
ஊர் பொதுமக்கள் உரிமையாளர் சத்தியவேலையா அவர்களும் ராஜா தர்மகர்த்தா அவர்களும் ராஜா குட்டி முருகேசன் அவர்களும் ஊர் கவுண்டர் செந்தில்குமார் அவர்களும் மற்றும் ஊர் பொதுமக்கள்.
இங்க ஐயா அவர்களும் ராஜா ஐயா அவர்களும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக நின்று திருவிழாவை முன்னிட்டு நம்மளை வரவழைத்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா, சரி, சரி, ஆமா சுவாமி,
அப்படி இருந்தாலும் தானம் என்பது 32 தானம்.
ஆமா, அன்னதானம்.
அதிலே சிறந்த தானம் என்ன? அப்படி அன்னதானத்தை வாரி வழங்கினார்களே.
ஆமா,
அப்படி இருந்தாலும் அந்த தானத்தில் ஒரு தானம் இருக்கின்றது.
என்னங்க?
32 தானத்தில் நிதானம்.
நிதானம் ஒன்று.
நிதானத்தை கடைபிடித்து நம்மளை வா என்று அழைத்து அமுது அழைத்து அன்னபோஜனம் கொடுத்து இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
சரி, சரி, சரிங்க.
வைத்துள்ள நாடகம் என்ன நண்பா?
என்ன? ஓய்,
காளி புராணத்தில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய சிவபுராணம் ஒண்ணுதான், காளி புராணம் ஒண்ணுதான். சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
ஆமா, சரி,
இரண்டும் ஒரு புராணம் தான். அப்படி ஒரு புராணமாக வழங்கக்கூடிய திசைக்காளியம்மன் பிறப்பு, பெரியாண்டிச்சி மயான கொள்ளை இல்லையே இந்நாடகம் பெரியவர்களால் அரங்கேற்றம் செய்து நாம் அடியவர்கள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
ஆமா, சரி, ஆமா,
இந்நாடகத்தில் தாளப்பலை, ராகப்பலை, சொல் பிழை, சுதி பிழை, அடியடி கோமலி குன்றில் இருந்தா இருந்து தவுந்து விடலாம்.
சரி,
ஒரு அங்கீகரித்த சிந்தாமணி அமர்ந்து கொள்ள நோக்கி பெண் குழந்தை பெற்று வீதியுரமாக சென்று தவறுகள் செய்து விட்டால் கண்ணே மணி என்று தாளாட்டி சீராட்டி இடது தோடுமல் அக்கறை வைத்து வலது கண்ணத்தில் முத்தமிட்டு எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அதை போல் தாங்களும் உங்க பிள்ளைகள் தான் என்று பாவித்து மன்னிக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி சிறந்த ஆண்டு இந்த எரப்பட்டி உழுவது காண்க.
கண்டிப்பா, சரி, சரி, சரி.
ஆக
அவர் வந்தா கதை படிப்படியா போயிட்டே இருக்கும். சரி, இப்ப எங்கிறா அப்படி?
அவர் வந்து யாகச்சாலை இருக்கிறார். வருவார்.